மாமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்கின்றோம்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது Salem அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, இணைத் தலைவர் அவர்களே, செயலாளர், துணைச் செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாக பொறுப்பாளர்களே மற்றும் இவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை வருகை தந்திருக்கக்கூடிய நமது சங்கத்தினுடைய முன்னாள் பொறுப்பாளர்களே, தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகர்களே மற்றும் வெளியூரிலிருந்து வர வந்திருக்கக்கூடிய நமது சமூக பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் பெரியோர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்பவும் இன்று சீரோடும் சிறப்போடு இன்று நடைபெறக்கூடிய நவரத்ன விழா சீரோடு சிறப்போடு தொடங்கும் என்று ஆசையோடு இந்த நிர்வாகக் குழு இந்த ஏசி திட்டத்தை ஏற்படுத்தி சீரோடு சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு நன்கொடை அளித்த நமது சமூக பெரியோர்கள் எல்லோருக்கும் என பெருமளவில் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஐம்பத்தி நாலாயிரம் என்று ஒரு தொண்ணூறு பேரிடம் நன்கொடை வசூல் செய்து இந்த திட்டத்தை சீரோடு சிறப்போடு நடத்தி கொடுத்து இன்று வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிர்வாகத்தை பாராட்டுகிறேன். இது எப்பொழுதும் போல் இந்த பொலிவுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக நமது சங்கம் தோற்றுவித்த விதங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்கின்றேன். எப்பவும் நமக்கு மதிப்புக்கு மரியாதைக்குரிய சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்கு வி கே பழனியப்ப செட்டியார், போசகர் டிஜி தங்கவேல் செட்டியார், M V Ramasamy Chettiar, S V Srinivasan Chettiar, Adhilasamy Chettiar, என்னுடைய தகப்பனார் போன்றவர்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் சிங்காரப்பேட்டையில் அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கம் என்று ஏற்படுத்தி சீரோட சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற சமயத்திலே நமது சங்கத்திற்காக நிலம் நிலம் வாங்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் இடத்தை தேடிக்கொண்டிருந்த சமயத்தில் இந்த இடம், இந்த அகரமால் கட்டக்கூடிய இடத்தை சீரோடு சிறப்போடு அன்றைய இருக்கக்கூடிய நிலம் வெறும் குறைவாகவும் நல்ல சென்ட்ரலான இடத்துல கிடைக்கப்பட்டதன் காரணமாக இதற்கு பெருவாரியாக நன்கொடை வழங்க வேண்ட பெரிய ஆளுங்கள்லாம் அந்த காலத்தில் இல்லை. ஐயாயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரம் கொடுத்து இந்த நிலத்தை சீரோடு சிறப்போடு வா வாங்கினார்கள். இது வாங்கியது பெருசு அல்ல.
இதற்கு ஒரு மண்டபம் கட்ட வேண்டும் என்று நல்ல நல்ல நோக்கத்துடன் கடக்கால் போட்டு மதிப்புக்கு மரியாதைக்குரிய அத்தனாறு பிள்ளை மேஸ்திரியை வைத்து நிலத்தை அளந்து சீரோடு சிறப்போடு இந்த அகரமாலை கட்டடத்துக்கு நீதிபதி நம்ம சமூக பெரியவர்களெல்லாம் அணுகி இந்த நன்கொடையை பெற்றார்கள். அதற்கு அந்த காலத்தில் ஒரு ரூமுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. அதே மாதிரி தங்கவேல் செட்டியார் அது இந்த இடம் மகால் ஞாபகார்த்தமாக பவானி ரங்கசாமி செட்டியாரிடம் ஒரு பெருந்தொகையை வசூல் செய்து இந்த ரூமுக்கு ஆளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வீதம் வசூல் செய்து அந்த மாதிரிலாம் வசூல் செய்து தான் இந்த கீழே நிலம் அகரமால் கட்டப்பட்டது. அவர்கள் காலத்தை செய்து முடித்த பின்பு தான் அதற்கு அடுத்தபடியாக இருந்த நிர்வாகம் மேற்கொண்டு ஒரு மாடியை ஏற்படுத்தலாம் என்று திட்டம் போட்டு மேல் மாடியை திட்டம் ஏற்படுத்தினார்கள். அதற்கு மதிப்புக்கு மரியாதைக்குரிய எஸ் சி சீனிவாச செட்டியார் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தான் சார்பாக ஒரு மண்கள் பெரும் நன்கொடை தந்தையார் பெயர் தன்னுடைய தகப்பனார் பெயரிலே நன்கொடை அளவிற்கே நீங்கள் எங்களுடைய ருக்மணி சீனிவாசன் ஹால் என்று பெயர் வைத்து கொள்ளுங்கள் என்று பெரும் நன்கொடை அளித்தார்கள். அதன் பயனாகத்தான் மேல்மாடி மேல்மாடி கட்டிடம் கட்டப்பட்டது. அதற்கு போட்டோ வைத்து போட்டோவில் இருக்கக்கூடிய வருமானத்தையும் இவர் கொடுத்த இவரெல்லாம் வைத்து தான் மேல்மாடியை சீரோடு சிறப்பாக கட்டி முடித்து செய்யப்பட்டது. அந்த காலத்துடைய அடுத்தது அதற்கு அடுத்தபடியாக மதிப்புக்கு மரியாதைக்குரிய தசாம் செட்டியார் அவர்களும் நானும் அது அவர் தலைவராகவும் நான் செயலாளராகவும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய P Ramasamy Chettiar P Ramasamy Chettiar oil mill Saraswathi oil mill துணைத் தலைவராகவும் பொடி மாணிக்கம் செட்டியார் பொருளாளராக இருந்து ஒரு திட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டத்தை ஏற்படுத்தினோம். அதற்கு மேல் மாடியிலே கீழே உட்காந்து சாப்பிடுவதற்கு தகுதியான இடம் இல்லை. அதற்காக டைனிங் டேபிள் ஒரு ஏற்படுத்தி செஞ்சால் நல்லா இருக்கும் என்ற நோக்கத்துடன் என்னுடைய நிர்வாகத்தின் சார்பாக இரநூத்தி நப இரநூத்தி ஐம்பது நபர்களிடம் இரநூத்தி ஐம்பது டைனிங் நபர்களிடம் வசூல் செய்து இரநூத்தி ஐம்பது பேர் அமரக்கூடிய இடமாக இந்த டைனிங் டேபிள் ஆரம்பிக்கப்பட்டு சீரோடு நடைபெற்று நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் எங்களுடைய நிர்வாகத்தை பாராட்டி மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆண்டவர் பிறந்த டி முத்துராம் செட்டியார் அவர்கள் நமது சங்கம் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது, அதற்காக வேண்டி எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் நன்கொடையாக அளிக்கின்றோம். இதை நீங்கள் நன்கொடையாக வைத்து இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை நமது சமூகம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு லட்சத்தி ஐயாயிரம் நன்கொடை அளித்தார்கள். அது இன்றைக்கு எத்தனையோ லட்சமாக இருக்கின்றது என்பதை செயலாளர்கள் சொன்னார். சின்ன செய்தியும் அது பொதுநல நிதி அப்படியே இருக்கின்றது. இப்படியெல்லாம் நாங்கள் செய்த சாதனையெல்லாம் செய்து கொண்டு ஒவ்வொரு தலைவராக இருந்த சமயத்தில் அடுத்தது வைரவிழா தலைவர் அடுத்து பொன் விழா தலை வந்து இது மேல்மா இது கீழ்த்தளம், அதாவது மெயின் ரோட்டிலிருந்து நம்ம அகரமாலுக்கு வர்ற என்ட்ரன்ஸ் வழியிலே கீழ்த்தளம் அமைக்க வேண்டும் காரணத்தினால மதிப்புக்கு மரியாதைக்குரிய நந்தகோபால் செட்டியார் அவர்கள் தலைமையில் இந்த கீழ் தார்ஸ் அமைக்கப்பட்டது. அதுக்கு மேலாக வரக்கூடிய நிர்வாகத்தை மேல்மாடி கட்ட வேண்டும் என்ற தீர்மானத்துடன் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஏ துரைசாமி செட்டியார் அவர்கள் திருமால் மண்டபம் அமைத்து சீருடன் சிறப்புடன் நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் வைர விழா, இந்த பொன் விழா நடத்த வேண்டும் என்ற காரணத்து ஸ்டேட் பேங்க் அவர்கள் இந்த முன்னால் இப்போ அகரமாலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இடத்த இந்த தார்ஸ் மெயின் ரோடு, அதாவது இப்போ நம்ம நடக்கிற நடக்கிற உட்காந்துருக்க இடத்துல தார்ஸ் போட்டு கொடுத்து மேலே ஏழு ரூம் கட்டி கொடுத்து அவருடைய சாதனையை ஸ்டேட் பேங்க் வகலால் செய்து கொடுத்துள்ளார். அதுக்கு அடுத்தபடியாக வந்த வைர விழா தலைவர் மதிப்புடைய லோக லோகநாத் செட்டியார், அதாவது லோகநாத் அவர்கள் தலைமையில் இந்த நம்ம இப்போ முன்னால் இருக்கக்கூடிய டீ காஃபி ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய இடத்த சமையல் அறை அந்த இடத்த மாற்றி அதில் தார்சு கட்டடம் கட்டி மேலே ஆஃபீஸ் ரூம் ஏற்படுத்தி அவர் அந்த சாதனையை செஞ்சார். இப்படியெல்லாம் சாதனை செஞ்சு நமது அகரமால் நல்ல மென்மேலும் அவருடைய சாதனைகளெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாதனை பெரும். அதை மா மா வரதராஜ செட்டியார் அவர்கள் ஒரு நமது கோயிலுக்கு ஒரு மாரியம் திருவிழாவுக்கு நிதி திரட்டும் என்று கேட்டுக்கொண்ட பேரில் அவருடைய காலத்தில் அதை செய்தார். அதே போல் லோகநாதன் அவர்களும் நமது காளியம்மன் கோயிலுக்கு கட்டளை நடத்தலாம் என்று கேட்டு அதற்கு ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய் வசூல் செய்து நிரந்தர நிதியாக வைத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த சாதனைகளும் பெரிதல்ல, செஞ்சு கொண்டு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் பாராட்டி இன்று அதுக்கு மேல் நம்ம இந்த இப்போ இருக்கக்கூடிய நவீன காலத்திலே நமது அகரமால் சீரோடு சிறப்போடு வழங்க வேண்டும். எல்லா இதுவும் இப்போ வளர்ந்திருக்கிறது, அதை வழங்க வேண்டும் என்று கேட்டு நமக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய நிர்வாக தலைவர் செயலாளர்கள்லாம் ஏசி போடலாம், இதாக செய்யலாம், அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை ஆரம்பித்தார்கள். அது நல்லபடியாக சீரும் சிறப்போடும் நமது பெரிய நன்கொடையாளர்கள் அணுகி நன்கொடையாளரை அணுகி இந்த ஏசி திட்டத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த நிர்வாகஸ்தர்களும் இதுக்கு நன்கொடை அளித்த பெரியவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கெல்லாம் காரணம் நாம் முதலில் தெரிவிக்க வேண்டியது, இந்த கட்டடம் ஆரம்பித்ததிலிருந்து இந்த கட்டடம் மேல்மாடியாக அவர்களும் உறுதுணையாக இருந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சங்க மேனேஜர் திரு கே குப்சாம் செட்டியார் அவர்கள் இல்லை என்றால் இவர்களும் பண்ணியிருக்க முடியாது. அவர் அவருடைய வாழ்நாள் முழுவதும் அகரமாலுக்கே பாடுபட்டு காலை முதல் இரவு வரை இந்த அகரமாலை கட்டி காத்து கீழ்மாடி மேல்மாடி என்று அவருடைய ஆயுள் முழுவதும் காலத்தை கட்டி முடித்த குப்சாம் செட்டியார் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்படுத்த நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.